Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி ஜோதிட பலன்களில் துலாம் ராசியை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். துலாம் ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்கிறது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கு நமக்கு வந்து துலாம் ராசியை பற்றி நாம் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வந்திருக்கிறார். திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் என்னென்ன பலனை தரும் என்று உங்களால் கூற முடியுமா?
வணக்கம் நேயரே. திருச்சி, சிதம்பரம், ராமநாதபுரம் போன்ற ஊர்களின் கிழக்கு திசையில் பிறந்த துலாம் ராசி நேயருக்கு தெரிவிப்பது என்னவென்றால், ஒன்று, கல்வித்துறையில் புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். ரெண்டு, காவல்துறையில் மற்றும் சட்டத்துறையில் புதிய பதவி கிடைக்கும். இத்துடன் நல்ல அனுபவம் கிடைக்கும். மூணு, தந்தையின் சொத்துக்களை பங்கு பிரிக்கப்படும். நாலு, தந்தையின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஐந்து, புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆறு, இவருடைய பேச்சுக்கு பலம் கிடைக்கும். ஏழு, நல்ல குணம் படைத்தவர்களில் இவரும் ஒருவர். எட்டு, மாணவர்களுக்கு புதிய கல்வியில் அதிகம் நாட்டம் ஏற்படும். ஒன்பது, தொழில்துறையில் கவனம் தேவை. பத்து, யாரிடமும் பணம் கொடுத்தல் வாங்கலில் மிக்க கவனம் தேவை. புதிய வாகனம் வாங்கும் காலம் இது. பன்னெண்டு, அயராது உழைக்கும் காலம் இது. பதிமூணு, சொந்த பந்தங்களிடையே நல்ல நட்பு உறவுகள் கிட்டும்.
வணக்கம் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களே. இப்பொழுது நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான துலாம் ராசி குரு பெயர்ச்சி பலன்களை இப்பொழுது நீங்கள் வழங்கியதற்கு ரொம்ப நன்றி. நேயர்களே, இன்று நாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசியை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்த்தோம். இதே மாதிரியே நம்ம வந்து அடுத்த ராசிக்கும் நம்ம வந்து அடுத்த எபிசோடில் வந்து நாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.